அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் ரிஷபராசிக்காரர்கள் பற்றியும் ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்தால் அவர்களது வாழ்க்கை மாறும் என்பதை பற்றியும் தெளிவாக பார்க்க போகிறோம். சந்திர பகவான் உச்சமாகும் ராசி ரிஷபமே. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். முதலில் ரிஷபராசிக்காரர்களை பற்றி சிறிது பார்த்துவிட்டு அதன் பிறகு என்ன செய்தால் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்வில் முன்னேறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதிலும் அலங்காரம் செய்து கொள்வதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். விதவிதமான உணவுகளை ருசித்து சாப்பிடக்கூடியவர்கள். பருத்த உடல் கொண்டவர்களாக இருப்பார்கள். கம்பீரமான தோற்றம் கொண்டவர்கள். தெய்வீக வழிபாடு உடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். நல்ல ஆடம்பரமாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லோரிடமும் நல்ல நகைச்சுவையாக வேடிக்கையாக பேசக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் கபம் சம்பந்தமான உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. மேலும் வாத சம்பந்தமான உணவுகளை குறைத்துக் கொள்வதும் நல்லது. சரி, இந்த ரிஷபராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி மற்றும் மிருகசீரிடம் 1 மற்றும் 2ஆம் பாதம், மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் ரிஷபராசியில் உள்ளது. பெண் ராசி ரிஷபராசி, ஸ்திர ராசியும் ரிஷபராசியே, கர்ம ராசியும் ரிஷபராசியே, பஞ்சபூதங்களில் நிலத்தை குறிக்கக்கூடிய ராசியும் ரிஷபராசியே. ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உதவும் கிரகங்கள் சுக்கிரன், புதன் மற்றும் சனி பகவான் ஆவார். எனவே சுக்கிர திசை, புதன் திசை மற்றும் சனி திசைகளில் நல்ல பலனை கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற செய்யும். ஆனால் ஒன்று கவனித்துக் கொள்ளுங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் சனி பகவான் நல்ல ஸ்தான பலத்தை பெற்றால் மட்டுமே நல்ல பலனை கொடுக்கும். இல்லையெனில் சனி பகவான் தீமை செய்வார். எனவே சுக்கிரன், புதன், சனி பகவான் இந்த 3 கிரகங்களும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லது செய்ய கடமைப்பட்டவர்கள். மற்ற கிரகங்களான சூரியன், செவ்வாய், குரு மற்றும் சந்திரன் தீமை செய்ய கடமைப்பட்டவர்கள். எனவே சூரிய திசை, செவ்வாய் திசை, குரு திசை மற்றும் சந்திர திசை ரிஷபராசிக்காரர்களுக்கு தீமை செய்யும். எனவே இந்த 4 திசைகளில் ரிஷபராசிக்காரர்கள் இறை வழிபாட்டை கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும்.
ரிஷபராசிக்காரர்கள் அம்மன் மற்றும் லட்சுமியை வழிபாடு செய்து வர நன்மை உண்டாகும். வாழ்க்கை மேல் மேலும் வளரும். நல்ல நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். நல்ல தொழிலை செய்து வாழ்க்கையில் முன்னேறும் தன்மை கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தை எளிதில் கற்றுக்கொண்டு தொழிலில் வல்லமைப்படுத்தலாக எளிதில் மாறிவிடுவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு செய்தல் மிகவும் நல்லது. ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்களின் தாயார் நல்ல சப்போர்ட் செய்வார்கள். தாயார் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல உதவி செய்பவராக இருப்பார். எனவே ரிஷபராசிக்காரர்கள் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதை முக்கியமாக கூர்ந்து கவனிங்கள். சூரியன், செவ்வாய், குரு, சந்திர திசைகள் மட்டும் கவனமாக இருங்கள். அவயோக திசைகள் நடக்கும் பொழுது குலதெய்வம் அம்மன் மற்றும் லட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது. ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இதை செய்யுங்கள், மாற்றம் நிகழும். மேலும் வாழ்க்கையில் ரொம்ப வறுமை, நோய் நொடிகள் அதிகம் இருப்பின் வெள்ளிக்கிழமை அன்று அசைவம் சாப்பிடாமல் இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். நல்ல தொழிலை மேற்கொண்டு முன்னேறும் தன்மை ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. தந்தை வழி உறவுகளில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். வேறொன்றும் பாதிப்பு இல்லை. இந்த பதிவில் கூறப்பட்டுள்ளதை நன்றாக கவனித்து அதன்படி செய்தால் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். இதில் மிகவும் எளிய விஷயங்களை தான் கூறியுள்ளேன். நன்றி, வணக்கம்.